இன்றைய தினம் நாம் தரிசிக்கப் போகிற திருத்தலம் pazhamudhir cholai. Madurai மாநகரத்திற்கு பல பெருமைகள் உண்டு. அதில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு பெருமை, இரண்டு அறுபடை வீடு ஆலயங்களை தன்னுள் கொண்டது மதுரை. ஒன்று திருப்பரங்குன்றம், இன்னொன்று pazhamudhir cholai. Pazhamudhir cholai என்கிற அந்த பெயரை கேட்டாலே நமது மனதிற்குள் ஒரு ஆனந்தம் ததும்புகிறது. என்ன காரணம்? இயற்கை எழில் சூழ்ந்த இடம்தான் pazhamudhir cholai. அறுபடை வீடு திருக்கோயில்களுள் ஒன்றான pazhamudhir cholai மற்ற கோவில்களைப் போல அளவில் பெரிதாக இருக்கும் என்று எண்ணி முதல் முறையாக இந்த திருக்கோயிலுக்கு வருகிற பக்தர்கள் நம்ப முடியாத அளவுக்கு சிறிதான ஒரு கோவிலை பார்த்து பிரமிக்கிறார்கள். அறுபடை வீடு ஆலயம் என்றாலே நமக்குள் ஒரு மிகப்பெரிய கற்பனை விரிகிறது. அந்த கற்பனையோடு பழமுதிர்ச்சோலைக்கு சென்றால் வெகு சிறிதான ஆலயத்தை பார்த்து வியந்து போவார்கள். ஒரே ஒரு சுற்று பிரகாரத்துடன் அமைந்த கோவில் இது. அதிகபட்சம் 10 நிமிடங்களுக்குள் தரிசனத்தை முடித்துவிட்டு பிரசாதம் வாங்கிக் கொண்டு ஆலயத்தை விட்டு வெளியே வந்து விடலாம். இந்த 10 நிமிட தரிசனத்தை நீங்கள் திருச்செந்தூரில் நினைத்து பார்க்க முடியுமா? பழனியில் நினைத்து பார்க்க முடியுமா? அல்லது மற்ற படைவீடு ஆலயங்களில் நினைத்து பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. 10 நிமிடங்களுக்குள் ஒரு தரிசனம் முடிகிறது என்றால் அந்த ஆலயத்தின் அளவை நினைத்து பாருங்கள். ஆனால் ஆலயம் சிறிதாக இருந்தால் என்ன? மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதாக இருக்க வேண்டும் என்றுதானே சொல்வார்கள். அந்த வகையில் பன்னெடும் காலத்திற்கு முன்பிருந்தே புகழ்பெற்று விளங்குகிற திருக்கோயிலாகத்தான் pazhamudhir cholai இருந்து வருகிறது. எங்கே இருக்கிறது pazhamudhir cholai? எல்லோருக்கும் தெரிந்த மதுரை சித்திரை விழாவின் கதாநாயகனான கள்ளழகர் குடியிருக்கும் அழகர் மலைக்கு மேலேதான் pazhamudhir cholai இருக்கிறது. pazhamudhir cholai என்கிற இந்த படை வீட்டுக்கு தனிப்பெரும் சிறப்பு உண்டு.
அதாவது அழகு முருகனும் அலங்கார மாலவனும். அழகர் கோவிலில் இருக்கிறவர் கள்ளழகர்னு சொல்லுவோம். அலங்கார மாலவனும் ஒரே தலத்தில் குடிகொண்டிருக்கிறார்கள். அடிவாரத்தில் மாமனான திருமால், மலைக்கு மேலே மருமகனான முருகப்பெருமான். சைவ வைணவ ஒற்றுமைக்கு இதைவிட சிறந்த உதாரணம் எந்த தலமாக இருக்க முடியும்? மதுரைக்கு வடக்கே சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அழகர் கோவில். கள்ளழகர் கோவிலில் இருந்து பழமுதிர்ச்சோலைக்கு பயணிக்க மலை மீது நல்ல தார்ச்சாலை உள்ளது. அதில் 3 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் பழமுதிர்ச்சோலையை அடைந்து விடலாம். அழகர் கோவில் மலை அடிவாரத்திலிருந்து திருக்கோவில் நிர்வாகத்தால் இயக்கப்படும் சிற்றுந்தில் பயணித்தால் சுமார் 15 அல்லது 20 நிமிடத்தில் பழமுதிர்ச்சோலையை அடையலாம். ஏராளமான தனியார் வாகனங்களும் இந்த சாலையில் பயணிக்கின்றன. சைவ வைணவ ஒற்றுமை என்று சொன்னேன் அல்லவா? பழமுதிர்ச்சோலைக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் அழகர் கோவில் திருமாலை வணங்கிவிட்டு பிறகுதான் முருகனை வணங்கச் செல்ல வேண்டும் என்பது ஒரு ஐதீகமாக தற்போதும் இருந்து வருகிறது. pazhamudhir cholai திருத்தலத்தின் பெருமைகளை பழைய இலக்கியங்களில் விரிவாகக் காணலாம். சிலப்பதிகார காப்பியத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் இந்த மலையில் உள்ள நூபுர கங்கை சுனையின் மாதவி மண்டபத்தில் அமர்ந்து சிலப்பதிகாரத்தை இயற்றினார் என்று சொல்வார்கள்.
அதென்ன நூபுர கங்கை? கங்கை நமக்கெல்லாம் தெரியும். இந்த நூபுர கங்கையை பார்க்க வேண்டுமானால் பழமுதிர்ச்சோலைக்கு நீங்கள் வர வேண்டும். pazhamudhir cholai மலை மீது சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிலம்பாறு என்கிற நூபுர கங்கை தீர்த்தம் அமைந்துள்ளது. அழகர் கோவிலின் வடக்கு வாயில் வழியே ஒற்றையடி பாதையில் சென்றால் நூபுர கங்கையை அடைய முடியும். இந்த பாதையில் செல்கிற வழியில் நாராயண தீர்த்தம், அனும தீர்த்தம், கருட தீர்த்தம் போன்றவற்றையெல்லாம் நாம் காண முடியும். நூபுர கங்கை தீர்த்தம் முருகன் கோவிலுக்கு அருகில் மாதவி மண்டபத்தில் கோமுகியின் வழியாக விழுகிறது. இந்த தீர்த்தத்தில் இரும்புச்சத்தும் தாமிரச்சத்தும் கலந்துள்ளன. எனவே நோய் தீர்க்கும் மகிமை இந்த தீர்த்தத்துக்கு உண்டு. மலை உச்சியிலிருந்து வரும்போது சூரிய ஒளியால் பல விதங்களில் ஒளிருமாம் இந்த தீர்த்தம். நவரத்தின ஒளியும் இதில் கண்டுகளிக்கலாம். பல நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த தீர்த்தம் தடையே இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறதாம். அழகர் கோவிலின் பிரசித்தி பெற்ற பிரசாதமான சம்பா தோசை தயார் செய்வதற்கு இந்த நூபுரகங்கையின் தீர்த்தத்தை தான் பயன்படுத்துகிறார்களாம். தோசையின் மணத்துக்கும் மகிமைக்கும் இந்த தீர்த்தமும் ஒரு காரணம் என்கிறார்கள். நூபுரகங்கையில் புனித நீராடுவது என்பது பெரும் பேறு. எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்தின் தீர்த்தத்தை நாம் தரிசிக்க வேண்டும், நீராட வேண்டும். அந்த வகையில் பழமுதிர்ச்சோலைக்கு வருபவர்கள் குளிப்பதற்கு ஆயத்தமாக மாற்றுத் துணிகளுடன் வருவது நலம். குளித்து முடித்து மாற்று ஆடை அணிந்து முருகப்பெருமானை தரிசிக்கச் செல்லலாம். அருள்மிகு வித்தக விநாயகரை முதலில் தரிசனம் செய்தபின் மூலவரான வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியரை தரிசிக்கிறோம். ஒரு முகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கின்றார் இந்த முருகப்பெருமான். ஆதி காலத்தில் இங்கு வேல் வழிபாடு நடந்ததாக சிலப்பதிகாரத்தில் ஒரு குறிப்பு காணப்படுகிறது. திருக்கோயில் உள்ள இடத்தில் ஒரு காலத்தில் வேலின் சிலா வடிவம் நடப்பட்டு மூலவராக இருந்து வழிபாடு நடந்ததாக பக்தர்களும் சொல்கிறார்கள். தற்போது திருக்கோயிலினுள் வேலின் சிலா வடிவம் உள்ளது. கல்லால் ஆன இந்த வேலுக்கு தனி சிறப்பும் சக்தியும் உண்டு.
pazhamudhir cholai முருகனுக்கு உகந்த நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுகிறது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் நிவேத்தியமாக படைக்கப்படுகிறது. திரளான பக்தர்களும் வருகிறார்கள். மலைக்கு மேல் இயற்கை சூழ்நிலையில் அமைந்திருக்கின்ற இந்த பெருமானுக்கு தேனும் தினை மாவும் பொருத்தம்தானே. சாதாரணமாக பெருமாள் ஆலயங்களில் சனிக்கிழமை என்றால் விசேஷமாக இருக்கும். ஆனால் முருகப்பெருமானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமைதான் இங்கு பெருமாளுக்கும், அதாவது கள்ளழகருக்கும் விசேஷ நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்திலே கந்தசஷ்டி முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் என்று விமரிசையாக இருக்கும். தினமும் 3 கால பூஜை. முதல் காலம் காலை 9 மணி, இரண்டாவது உச்சிகால பூஜை மதியம் 12 மணிக்கு, மூன்றாவது காலம் மாலை 5 மணிக்கு. மலைமேல் அமைந்திருக்கின்ற கோவில் என்பதால் சில கட்டுப்பாடுகளும் காணப்படுகின்றன. pazhamudhir cholai என்றதும் முதலில் நம் நினைவுக்கு வருபவர் ஔவை மூதாட்டி. இடையர்குலச் சிறுவனாக வந்த முருகப்பெருமான் ஔவையாரின் முன்னால் தோன்றி, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட திருவிளையாடல் நிகழ்ந்தது இந்த pazhamudhir cholai திருத்தலத்தில். என்ன திருவிளையாடல்? ஒருமுறை அழகர் மலை வழியாக மதுரை மாநகருக்குச் சென்று கொண்டிருந்தார் ஔவை மூதாட்டி. கொளுத்துகிற வெயிலில் கோல் ஊன்றி தன் பகுதியை கடந்து செல்கிற மூதாட்டியிடம் சற்றே விளையாடி பார்க்க ஆசைப்பட்டான் முருகன். சுட்டெரிக்கும் அந்த வெயிலின் கொடுமை ஔவை மூதாட்டியை சற்றே ஓய்வெடுக்க தூண்டியது. எனவே சாலையின் எந்த இடத்தில் ஓரமாகத் தங்கி சற்று இளைப்பாறலாம் என்று தேடிய மூதாட்டிக்கு அங்கே உள்ள நாவல் மரம் கண்களில் பட்டது. மரத்தின் நிழலில் அமர்ந்து ஆயாச பெருமூச்சு விட்டார். சுட்டெரிக்கும் வெயிலில் நடந்து வந்த மூதாட்டிக்கு இந்த மரத்தின் நிழலானது ஒரு ஆனந்தத்தை கொடுத்தது. அப்போது மரத்தின் பிரம்மாண்டமான கிளை ஒன்றில் ஆடு மாடு மேய்க்கும் இடையர்குலச் சிறுவன் ஒருவன் ஒய்யாரமாக அமர்ந்திருந்தான். மரத்தின் அடியில் களைப்புடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் ஔவையை பார்த்தான். பிறகு, பாட்டியே, நெடுநேரம் நடந்து வந்த களைப்பில் இருக்கிறாற்போல் தெரிகிறதே, உன் சோர்வும் அசதியும் அகல்வதற்கு நல்ல நாவல் பழங்களை பறித்து போடட்டுமா? அவை உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் என்று மழலை மொழி மாறாமல் கேட்டான் அந்தச் சிறுவன். குரல் வந்த திசையை அன்னார்ந்து பார்த்த ஔவை, பறித்து போடப்பா, நீ தரப்போகின்ற நாவல் பழங்கள்தான் என் தாகத்தையும் சோர்வையும் தீர்க்கட்டும் என்றார்.
அதன் பின் அந்த சிறுவன் கேட்கிறான், பாட்டி, சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா? சிறுவன் ஏன் இப்படி கேட்கிறான் என யோசித்த ஔவை சற்று இடைவெளிக்கு பின் சுடாத பழமாகவே போடப்பா என்றாராம். அடுத்த கணம் நாவல் மரத்தின் ஒரு கிளையை பிடித்து பலமாக உலுக்கினான் அந்த சிறுவன். கிளையில் இருந்து ஏராளமான கனிகள் தரையில் பொலபொலவென்று உதிர்ந்தன. கீழே விழுந்த பழங்களில் மண் துகள்கள் ஒட்டி கொண்டிருந்த காரணத்தினால் அவற்றை அகற்றும் விதமாக ஊதி ஊதி சாப்பிட ஆரம்பித்தார் ஔவையார். இதை பார்த்த சிறுவன் சிரித்தான். என்ன பாட்டி, பழம் சுடுகிறதா? ஒவ்வொன்றையும் ஊதி ஊதி தின்கிறாயே என்று குறும்பாக கேட்டான். ஔவைக்கு அப்போதுதான் புரிந்தது, இவன் சாதாரண சிறுவன் அல்ல என்று. அதற்குள் அந்த சிறுவன் அங்கிருந்து மறைந்து முருகப்பெருமான் கையில் வேலுடன் காட்சி தந்தான். இந்த திருவிளையாடல் நிகழ்ந்த இடம் pazhamudhir cholai. முருகப்பெருமானால் பழங்கள் உதிர்க்கப்பட்ட சோலை என்பதால் pazhamudhir cholai என்று ஆனதாகச் சொல்வார்கள்.
இந்த உலகில் இருக்கின்ற உயிர்கள் அனைத்தும் உலகப்பற்று எனும் மண்ணால் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அந்த பற்று எனும் மண்ணைப் போக்க வெறும் கல்வியறிவு மட்டும் போதாது, இறைவனை உணர்ந்து கொள்ளும் மெய்யறிவும் தேவை. அந்த மெய்யறிவு வாய்க்கப் பெற்றவர்களால் மட்டுமே பற்று எனும் மண்ணை அகற்ற முடியும். இதுதான் சொல்லப்படுகிற தத்துவம். இந்த தத்துவத்தையும் தாண்டி இன்னொரு செய்தியும் சொல்வார்கள். தனது புலமையில் ரொம்பவே இருமாந்திருந்த ஔவையின் அகங்காரத்தை அடக்கும் விதமாகவும் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் இது என்பர். சிறுவனாக வந்து முருகப்பெருமான் உலுக்கிய இந்த நாவல் மரம் இன்னமும் pazhamudhir cholayile இருக்கிறது. எனவே இந்த தலத்தின் தலவிருட்சமே இதுதான். இங்கு அநேக நாவல் மரங்கள் உள்ளன. இவற்றில் பல மரங்களில் விநாயகர் சதுர்த்தியின் போது பழங்கள் பழுக்கும். ஆனால் முருகப்பெருமான் சிறுவனாக இருந்து உலுக்கிய நாவல் மரத்தில் கந்த சஷ்டியின் போது மட்டுமே பழங்கள் பழுக்கும். நமது இல்லத்திலே பூஜை வழிபாடுகள் இருந்தாலுமே ஒரு ஆலயத்தில் தரிசிப்பது என்பது நமது மனதை பக்குவப்படுத்தக்கூடியது. அங்கே நிலவுகின்ற அமைதி, அங்கே நிலவுகின்ற இயற்கை சூழல், இதுதான் நமது மனதை புனிதமாக்கி இறைவனிடம் எடுத்துச் செல்லும். இதோ pazhamudhir cholayai நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? பழங்கள் உதிர்க்கப் பெற்ற சோலை என்பது இதன் விளக்கமாகும். பழங்கள் பார்த்தாலே மனம் குளிரச் செய்யக்கூடியவை. இந்த மலையிலே பழங்கள் உதிர்ந்து கொண்டே இருக்குமாம். அப்பேற்பட்ட இடத்திற்குத்தான் pazhamudhir cholai என்று பெயர் வந்திருக்கிறது. அறுபடை வீடுகளுள் முருகப்பெருமான் தன்னந்தனியே நின்று காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த pazhamudhir cholayile மட்டும் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். தம்பதி சமேதராக முருகப்பெருமான் காட்சி தருகின்ற ஒரே படைவீடு இந்த pazhamudhir cholai மட்டுமே. இயற்கையான சூழ்நிலையில் தன் தேவியரோடு முருகப்பெருமான் காணப்படுகிறார் போலிருக்கிறது. இந்த தலத்திலே என்னவெல்லாம் பிரார்த்திக்கலாம்? எது பிரார்த்தித்தாலும் முருகப்பெருமானிடம் நிறைவேறிவிடும்.
முருகப்பெருமான் எல்லாவற்றையும் வழங்கக்கூடியவன். திருமணத்தடை, புத்திரபாகியம், கல்வியில் சிறந்து விளங்குவது, இப்படி எந்த கோரிக்கையை முன்வைத்தாலுமே முருகப்பெருமான் அருளிவிடுகிறார். மலைக்கு மேல் அமைந்திருக்கின்ற ஆலயம் என்பதால் மாலை 6 மணிக்கு மேல் இந்த ஆலயத்திற்கு செல்வது உகந்ததல்ல. ஆலயத்தின் நடையும் மாலை 6 மணிக்கு சாற்றி விடுவார்கள். காலை 6 மணிக்கு ஆலயத்தின் நடை திறக்கிறார்கள். விசேஷ காலங்களில், விடுமுறை நாட்களில் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை முருகப்பெருமானை நாம் தரிசிக்கலாம். நமது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிய இந்த முருகப்பெருமானுக்கு நாம் எப்படியெல்லாம் நன்றியை செலுத்துவது? இறைவனுக்கு நன்றி செலுத்துவது என்பது மனிதர்களைப் போல் அல்ல. மனிதர்களுக்கு நன்றியை செலுத்த வேண்டுமென்றால் பணத்தை கொடுக்கலாம், உயர்ந்த பொருட்களை கொடுக்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் வெகு சிறப்பு. இந்த முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் சார்த்தி தரிசிப்பது வெகு விசேஷம். எனவே தங்களது கோரிக்கை நிறைவேறிய அன்பர்கள் இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வைத்து ஆனந்தப்படுகிறார்கள். வஸ்திரம் சார்த்தி வைத்து வணங்குகிறார்கள். முருகப்பெருமான் ஆலயம் என்று சொன்னாலே திருவிழாக்கள் திமிலோகப்படும். pazhamudhir cholai ஆலயத்திலே பங்குனி உத்திரம், தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை தினங்கள் போன்ற விசேஷ காலங்களில் சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சிறப்பான பூஜைகளும் நடக்கின்றன. அமைதியான சூழ்நிலையில் மணி ஒலித்தால் மனதை வருடுகிறது. பூஜை மந்திரங்களை கேட்டால் இனிமை கூடுகிறது. முருகனை தரிசிக்கின்ற போது நம்மிடம் இருக்கக்கூடிய ஆணவம், கர்வம், அகங்காரம் விலகுகின்றன. நமது வசதிகளுக்காகவும் நவீன திருத்தங்களுக்காகவும் தெய்வங்களுக்கு எந்த ஒரு காலத்திலும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது.
தெய்வங்கள் வணங்கப்பட வேண்டியவர்கள். அவர்களின் வாழ்த்தும் ஆசியும் நமக்கு இருந்தால்தான் நமது வாழ்வானது மேலோங்கும். பசுமை பூத்துக் குலுங்கும் அழகர் மலையின் இயற்கை அற்புதங்களை தரிசிக்கவும் இந்த முருகப்பெருமானின் தரிசனம் பெறவும் pazhamudhir cholai வாருங்கள். பன்னெடும் காலமாக ஆட்சி புரியும் அந்த முருகப்பெருமானை காணுங்கள். அவனது இன்னருளை பெறுங்கள்.